யார் மதிப்பார் மாமா? இஸ்லாமார் பாரில் யார் மதிப்பார் மாமா? எனக்கு நான் என்ன செய்வேன்? ஓ தெய்வமே தெய்வமே, எனக்கு நான் என்ன செய்வேன்? ஓ தெய்வமே தெய்வமே, சகுனி மாமா உந்தன் தந்திரமெல்லாம் போச்சு. சகுனி மாமா உந்தன் தந்திரமெல்லாம் போச்சு. சாதித்ததெல்லாம் அந்த தர்மர்க்கே ஜெயமாச்சு. கெட்ட பாவி கருவத கிருஷ்ணனாலே மாமா. மாமா. ஐயோ சிவமே என்று ஆவி துடி கூடே. ஐயோ சிவமே என்று
யாரை துணை அழைப்பேன், உயிர் பிழைப்பேன், யாரை துணை அழைப்பேன்.
அங்க நிக்க முடியல, காலே வைக்க முடியல. என்ன பண்றது? ஐயோ மாமா, யார் போய் சொல்லுவார் இந்த வேலை அரணை கோரி எங்கள் தாய் தந்தை அறிட யார் போய் சொல்லுவார்? ஐயோ யார் போய் சொல்லுவார் இந்த வேலை அரணை கோரி எங்க தாய் தந்தை அறிட யார் போய் சொல்லுவார்? மங்கை திரௌபதை அலை மனபங்கம் செய்ததினா. மங்கை திரௌபதை அலை மனபங்கம் செய்ததினா. இந்த வேலை அரணை கோரி எந்த தாய் யாரிட யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
ஐயோ ஐயோ பங்காளியாரை படுமோசம் செய்தாதினா
பங்காளி யாரை படுமோசம்
செய்தாதினால் பங்கு பங்காளியாரை படுமோசம் செய்தாதினா
பங்காளி யாரை
ஐயோ பிடித்த சபாலம் எல்லாம் முடித்து விட்டாயே மாமா. ஐயோ
ஐயோ மாமா,
பிடிவாத காரர் வார்த்தை கேடாச்சுதே மாமா.
வார்த்தை மாமா,
பிடிவாத வாரார் வார்த்தை உயிர்க்கு கெடாச்சுதே மாமா. ஐயோ மாமா அலைய விட்டாயே என்னை. ஐயோ
ஐயோ மாமா,
அலைய விட்டாயே என்னை. அநியாயமாகவே தெருவில் விட்டாயோ மாமா.
விட்டாயோ மாமா,
அநியாயமாகவே தெருவில் விட்டாயோ மாமா.
அநியாயமாகவே விட்டாயோ
ஐயோ மாமா.
மாமா. மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவேன்?
மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவேன்?
மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவேன்?
மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவேன்?
தாலி செல்லுக்கு வந்திருந்தாத செல்ல பதிலுக்கு
அந்த தாலி சரடுக்கு வக்கில்லாத தேவடியா பசங்களுக்கு ஐயோ
மக்களுக்கு
என் மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவே?
மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவே?
அந்த தாலி சிரட்டுக்கு நூல் இல்லாத தேவடியா பசங்களுக்கு
மக்களாத பசங்களுக்கு
ஐயோ ஐயோ,
குடிக்க கூவுக்கு வக்கில்லாத குந்தி மக்களுக்கு,
அதை குடிக்க கூலில வக்காரான குந்தி மக்களுக்கு,
குடிக்க கூவுக்கு வக்கில்லாத குந்தி மக்களுக்கு
குடிக்க பூவில்லாத குந்தி மக்கள் மக்களுக்கு
காலை வைக்க முடியல. மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவே?
அந்த மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி தருவே?
படுக்க பாய்க்கு வக்கில்லாத பஞ்ச பதங்களுக்கு, படுக்க பாய்க்கு வக்கில்லாத பஞ்ச பதங்களுக்கு முட்டு போட்டு நடந்தால் முழங்காலோ நோகுதே தெய்வமே, பாவி தெய்வமே.
ஐயோ
மந்திரித்தன
ஐயோ தெய்வ சரிதானோ அந்த
ஐயோ தெய்வ
ஐயோ
நலினானோ இந்த
ஆரா துயாராதனை ஆற்றுவார் ஒருவர் இல்லையா?
ஆரா துயரமதை அதுவான் ஒருவர் காணேன்.
ஆரா துயாராதனையா ஆற்றுவார் ஒருவர் இல்லையா?
ஆரா துயரமதை அதுவான் ஒருவர் காணேன்.
ஐயோ மாமா,
அடே துரியோதனா,
நெடுநாள் பகையில் நடுமுடிந்தது நீ வல்லவனானால்,
வல்லவனானால்
நீ வல்லவனானால்
தட்டி தொட தட்டி இருவர சமுதாயம் புரிவோமானோ?
கட்டி துடை கட்டி இருவரும் சமராயம் செய்வோம்.
தட்டி தொட தட்டி இருவர் சமுதாயம் புரிவோமானோ?
இருவரும் சமராயம் செய்வோம். வாடா
கூடானே உந்தான் எங்கே மூதல் இருந்தாய் வானோ?
கூடானே உந்தானுக்கு முகத்தை செய்கின்றவன்
கூடானே உந்தான் இங்கே
உந்தானுக்கு முகத்தை
கண்ட கோணாரி கொண்டு மண்டை கூட பேர்
ஏய், அதே துரியோதனா.
எல்லாரும்.
நீ என்ன அடிக்கிறியா?